தமிழில் குடமுழுக்கு நம்ம வேணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணா இவங்க கோயில்ல பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுறதுக்குள்ள தமிழிலும் நடக்கும், தமிழிலும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது பெரிய சர்ச்சையாச்சு. seeman இன்னைக்கும் சொல்லிட்டு போறாரு, என்னங்க எனக்கு கோயில் வாசல்ல உட்காந்துருக்க பிச்சைக்காரன் நான் பிச்சை போடுறீங்களா? தமிழிலும் நடத்தலாம்னு இருந்தோம், இப்போ பல்வேறு கோரிக்கைகள் எடுப்பதுனால தமிழிலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது எந்த வகையில ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு. செம்மொழியாக கலைஞர் மாத்தினாரா இல்ல செம்மொழியாக இருந்த தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் வாங்கி கொடுத்தாருன்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா?
தமிழ்நாட்டுக்கு பேர் யார் வாங்கி கொடுத்தா? தமிழ்நாடுன்னு பேர் வச்சது திராவிடர்கள் தானே.
நியாயப்படி பார்த்தா யார் பேர் வச்சிருக்கணும்? கருணாநிதியோட பேர் வச்சிருக்கணும் டாஸ்மாக் அலுவலகத்துக்கு. ஏன்னா டாஸ்மாகினுடைய தந்தை கருணாநிதி அவர்கள். செம்மொழி நாள் யாருக்கு வச்சிருக்கணும்? தாளமுத்து நடராசனுடைய இறப்பு நாள் அன்னைக்கு வச்சிருக்கணும். தலைகீழெல்லாம் நடந்திருக்கு. நாங்க 4 பேர் 5 பேர் டாக்டர் ஆகலாம்னு பாக்குறோம், இவங்கெல்லாம் கொண்டு போய் எங்களை ஆடு மாடு மேய்க்க சொல்றாங்க, ஏன் டாக்டர் மட்டும்தான் ஆகணுமான்னு கேட்ட கேள்விக்கு விமர்சிச்ச நீங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு திமுக ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டது. நாங்க டாக்டர் ஆகலாம்னு இருந்தோம், எங்களை ஸ்டாலின் வந்து மணியாட்ட சொல்றாருன்னு ஏன் கேட்கல திராவிடர்கள்? கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. அக்கா வணக்கம்.
வணக்கம் தம்பி. இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்?
இல்ல, தமிழுக்கு தொடர்ந்து மத்திய அரசு மாநில அரசு துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். காரணம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கீழடி அகழ்வாராய்ச்சி. அந்த ஆராய்ச்சி நடக்கும் பொழுது 2 ஏக்கர் தான் தோண்டினாங்க. 2 ஏக்கர் ஆராய்ச்சியை தோண்டி அதில் பல விஷயங்களை எடுத்தாங்க. இதில் எடுத்தாங்க, அதை எடுத்தாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆராய்ச்சி முழுமை பெறலை, போதிய ஆவணங்கள் இல்லை, அதனால கீழடி ஆராய்ச்சியை நாங்கள் தமிழுடைய வரலாறா பண்பாடா நாங்கள் அதை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதுக்கு எதிராக மாநில அரசு பல்வேறு குரல்களை கொடுத்துருக்கு. seeman அவர்களும் குரல் கொடுத்துருக்காரு, பல கட்சிகளும் குரல் கொடுத்துருக்காங்க. ஆனால் கீழடி மட்டுமே இல்லை, நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு கொடுத்த நிதி 2000 கோடிக்கு மேலே 10 ஆண்டுகளில் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
தமிழுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 கோடி தான் கொடுத்துருக்காங்க.
கோடி
தமிழுக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா தென்
தென்மொழிகளுக்கு
மாநில மொழிகளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 200 கோடி. அப்போது நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு கொடுத்ததும் தமிழ் கொடுத்ததும் நம்ம வந்து விழுக்காடு அடிப்படையில் எடுத்து பார்த்தோம்னா 5%, 95% அங்கே. நீங்கள் வந்து 22 மடங்கு அதிகமாக வந்து சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நீங்கள் மாநில அரசு என்ன செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி நாள் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியோட நாளை வந்து சொன்னாங்க. கருணாநிதி தமிழுக்கு என்ன செஞ்சாருன்னு எனக்கு தெரியல. கருணாநிதி செம்மொழியான தமிழ் மொழியை செம்மொழின்ற அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றாங்க. ஆனால் மொழிக்காக ஈகை சேர்ந்த தாளமுத்து நடராசனுடைய இறப்பு நாளையோ பிறந்த நாளையோ தான் நம்ம செம்மொழி நாளாக அங்கீகரிக்கணும் அப்படின்றது நாம் தமிழ் கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கு.
கண்டிப்பா
தமிழில் குடமுழுக்கு நம்ம வேணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணால் இவங்க கோயில்ல பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுறது போல தமிழிலும் நடக்கும்.
ஆமா, இப்ப நீங்க வந்து சமஸ்கிருதம் பத்தி பேசுனீங்க. அதாவது போலி பாசம் தமிழுக்கு, பணமெல்லாம் சமஸ்கிருதத்துக்கு அப்படின்னு முதல்வர் அவர்கள் வந்து ஒரு டயலாக் வெளியிட்டாரு. அப்ப நீங்க இது செய்வது போலி பாசம் இல்லையா? உங்களுக்கு உண்மையாகவே தமிழ் பாசம் இருந்ததுன்னா எத்தனை கோயில்கள்ல நீங்க சமஸ்கிருதத்துல குடமுழக்கு நடத்துறீங்க? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தமிழ்ல குடமுழக்கு நடக்கலன்னா அதை இன்டர்நேஷனல் இஷ்யூவாக மாற்றுவோம் அப்படின்னு ஒரு ஒற்றை கட்சி, 36 லட்சம் தொண்டர்களை கொண்ட ஒரு கட்சி உங்களுக்கு சவால் விட்டுருக்கு. அதற்கு பயந்து நீங்க கோர்ட்டு கொடுத்த அந்த அதாவது தீர்ப்பின் அடிப்படையில நீங்க வந்து தமிழ்ல நடத்துவோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்க. அது என்ன தமிழிலும் நடத்துவோம்? நாங்க தமிழ்நாட்டுல தானே இருக்கோம்.
ம்.
அன்னைக்கு உங்களுக்கு அந்த சமஸ்கிருதத்தை நாங்கள் சரி இந்த ஒரு கோயில்ல இந்த சமஸ்கிருத இந்த மந்திரங்களை ஒதுக்கிட்டு நாங்க தமிழ்ல மட்டும் நடத்துறோம் அப்படின்றத உங்களால பண்ண முடியாதா? அப்ப இது போலி பாசம் கிடையாதா? அப்ப நீங்கள் இரட்டை வேடம் போடலாம், இதே மத்திய அரசு போட்டால் அது இரட்டை வேடம் நீங்க அம்பலப்படுத்துறீங்கன்னா உங்களுடைய முகத்திரையை மக்கள் முதலில் கிழித்து விட்டுதான் அதை பிறகு மத்திய அரசினுடைய முகத்திரையை கிழிக்க பார்ப்பார்கள்.
புரியுது. இங்க மட்டும் இல்ல. தஞ்சை பெருவுடையார் கோயில்ல ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு நடக்கும்பொழுது இதே seeman தான் சொன்னாரு. தமிழ்ல குடமுழுக்கு நடத்தலைன்னா இங்க வேற மாதிரியான போராட்டங்களை நாங்க முன்னெடுப்போம்னு சொன்னாரு.
கண்டிப்பா.
அங்க பல ஆண்டுகளுக்கு பிறகு தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தமிழ் ஒழிக்கப்பட்டது. தமிழ்ல வந்து குடமுழுக்கு நடத்தப்பட்டது. அதுவும் சீமானுக்கு தான் சேரும். இப்போ ஜூலை 7ஆம் தேதின்னு நினைக்கிறேன்.
ஆமா,
திருப்பரங்குன்றத்துல குடமுழுக்கு நடத்தப்படும் பொழுது 63 அந்த நாயன்மார்களுடைய குறள்களும் செய்யுள்களும் வச்சு தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு சீமானுடைய கோரிக்கையை ஏற்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
பாசுரங்கள் எல்லாமே
ஆனா அதுக்கு முன்னாடி சேகர் பாபு முந்திக்கிட்டு வந்து தமிழிலும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது பெரிய சர்ச்சையாச்சு. seeman இன்னைக்கும் சொல்லிட்டு போறாரு, என்னங்க எனக்கு கோயில் வாசல்ல உட்காந்துருக்க பிச்சைக்காரன் நான், பிச்சை போடுறீங்களா? தமிழிலும் நடத்தலாம்னு இருந்தோம், இப்போ பல்வேறு கோரிக்கைகள் எடுப்புறதுனால தமிழிலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது எந்த வகையில ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு seeman கேட்கிறாரு.
நிச்சயமா. அதே மாதிரி நீங்க வந்து இப்போ முதல்வர் அவர்களுக்கு தமிழை தூக்கி பிடிப்பதற்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத மக்கள் பல கேள்விகளாக கேட்கிறாங்க.
ம்.
ஏன்னா பிரஸ் மீட்ல இதே சேகர் பாபுவிடம் பிரஸ் மீட்ல கேள்வி கேட்ட போது சேகர் பாபு சொல்றாரு, ஏன் வந்து முதல்வர் பல குடமுழக்குல கலந்து கொள்ளல உங்க ஆட்சியில நடக்கக்கூடிய குடமுழக்குல அப்படின்னு கேட்டதுக்கு அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட அவருடைய மத வழிபாட்டை நம்ம தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அவர் ஒரு இந்து மக்களினுடைய பிரதிநிதி, இதை வைத்துதானே நீங்க வந்து ஓட்டு கேட்டீங்க.
இல்ல, நீங்க முதல்வர் கலந்துக்கலன்னு இவ்வளோ வருத்தப்படுறீங்க. முதல்வரோட மனைவி ஒரு ஒரு கோயில் கும்பாபிஷேகத்திற்கும் போயிட்டு யாகம் வளர்க்குறாங்களா இல்லையா? அதெல்லாம் ஏன் பேச மாட்டீங்க?
மக்களின் பிரதிநிதி அப்போ அவங்களா மாத்திடலாமா?
முதல்வர் குடும்பத்துல இருந்து ஒருத்தர் வர்றாருல்ல. ம்.
மக்களின் பிரதிநிதி அப்போ துர்கா ஸ்டாலின் தான் மக்களின் பிரதிநிதின்னு ஒத்துக்கிறீங்களா?
ம்.
இல்ல அவங்களின் மூலம் திமுக கட்சிக்கு மத நம்பிக்கை இருக்கு அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் ஒரு ஆன்மீக குடும்பம்ன்றதை நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்க. அப்படி ஏன்னா சமீபத்துல ஒரு ஐயங்கார், ஒரு ஐயருன்னு வச்சுக்கலாம், அவர் சொல்றாரு, உதயநிதிக்கு வந்து பிராமண தோஷம் வந்துருச்சு, அதனால 4 பிராமணரை வச்சு காலை கழுவி அவங்களுக்கு விருந்து கொடுக்கணும்.
அந்த வீடுகள்ல
அந்த விருந்து கூட தண்ணி கூட குடிக்கலையாம் பிராமணர்கள், காலை மட்டும் கழுவி அனுப்புனாராம். அந்த அளவுக்கு வந்து சொல்றாங்கல்ல. அதையெல்லாம் மறுத்து பேசாத திமுக இப்போ வந்து நீங்க பெரிய நாங்க வந்து ஸ்டாலின் நான் வந்து மதசார்பற்றவன், நான் எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம்?
ஏங்க இதே வந்து திமுகவின் மேடையில எஸ்.வி. சேகர் அவர்களுக்கு அந்த பரிவட்டம் கட்டி அந்த மரியாதையோடு அவருக்கு வந்து அந்த இது கொடுக்கப்படலையா கலசம்?
ம்.
அப்ப எங்கிருந்து வந்தது கடவுள் நம்பிக்கை?
ம்.
அப்ப உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் நீங்கள் இந்து மதத்தை தூக்கி பிடிப்பீங்க, அந்த வழிபாடை தூக்கி பிடிப்பீங்க. அதற்கு தமிழ் அப்படின்ற ஒரு பேர் உங்களுக்கு தேவைப்படுது. ஓட்டுகள் தேவைப்படும் போது தமிழுக்காக இவர்கள் போலி பாசம் போடுகிறார்கள். அவர்களுடைய இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்த பார்ப்பீங்க. அப்ப நீங்கள் போடக்கூடிய இரட்டை வேடத்தை மக்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்கன்னு நினைக்கிறது எவ்வளவு மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்றதான் நம்ம இந்த இடத்துல வந்து பதிவு செய்ய வேண்டிய ஒரு கருத்து.
புரியுது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களா? இல்ல. ஏன்? அதுல சட்டப்பூர்வமான சிக்கல்கள் இருக்கு, அதனால அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றது திமுகவினுடைய ஆட்கள். சரி, தமிழை குடமுழுத்து நடத்துங்க அப்படின்றப்போ தமிழை மந்திரம் சொல்ல ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி எதை சொன்னாலும் ஏதாவது ஒரு நொண்டி சாக்கு சொல்லக்கூடிய ஆட்களா திமுகவும் திமுகவினுடைய அமைச்சர் பெருமக்கள். நீங்க சேகர் பாபு எடுத்துக்கங்களேன், அவங்க ஒரு முருகன் மாநாடு நடத்துனாங்க. யாரை சீஃப் கெஸ்டா கூட்டு வந்து சேகர் பாபு பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தாரு? இதே அர்ஜுன் சம்பத் அவர்களை தான், இந்து முன்னணி கட்சியினோட தலைவரை தான் கூட்டு வந்து சீஃப் கெஸ்டா உட்கார வச்சு பேச வச்சீங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு தானே? ஏன் இப்போ சமீபத்துல நம்ம வானதி சீனிவாசன் சொல்றப்போ நானும் திராவிடன் தான் சொல்றாங்கல்ல?
ஆமா சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அட பாவீங்களா, பிஜேபிக்கும் திராவிட கொள்கைக்கும் என்னையா சம்பந்தம்?
ம்.
நீங்க பாசிசம் அவங்க பாயாசம், எங்க விஜய் அவர்கள் சொன்னது போல நீங்க பாசிசம் அவங்க பாயாசம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் என்னையா சம்பந்தம்? கூட்டணி தானே வச்சுக்கிட்டீங்க.
இல்ல, நீங்க இப்போ சொல்ற இப்போ வந்த அற்ப விஜயெல்லாம் நீங்க பேசாதீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து தெளிவா சொல்லிட்டு போனார், ஆரியனும் திராவிடனும் வெவ்வேறு அல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். ஒரு நாள் கைப்பிடிச்சு கட்டி பிடிச்சி சங்கமிப்பான், அன்னைக்கு தமிழன் நடுத்தல் நிறுத்தப்படுவான்ற மாதிரி சொன்னார். இன்னைக்கு சங்கமிச்சு நிக்கிறான்ல, ஒன்னா நிக்கிறான்ல. தமிழில் குடமுழுக்கு பாஜகவினுடைய வாய்ஸ் என்ன, பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன, திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன, ரெண்டும் ஒண்ணுதான். தமிழுக்கு நீங்கள் என்னென்ன செய்தீர்கள்? சரி, இப்போ அடுத்து கீழடி பிரச்சனை வரப்போ 2 ஏக்கரால தான் ஒரு ஆண்ட தமிழ்குடி வாழ்ந்தாங்களா? எத்தனை ஆயிரக்கணக்கான உலகத்தையே ஆண்டவன் தமிழன் தான் சொல்றாங்க. நீ 2 ஏக்கரால தோண்டிட்டு அதுல போதிய ஆவணங்கள் கிடைக்கல, அதனால இந்த பண்பாடு இது தமிழருடைய பண்பாடுன்னு நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லுது. மாநில அரசு அதுக்கு ஒப்புக்கு போராடுது. தமிழுக்கு எங்களுக்கு நிதி தரல, சமஸ்கிருதத்துக்கு நிதி தந்தீங்க அப்படின்னு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனீங்கல்ல, அப்ப ஏன் இந்த கேள்வியை கேட்கல?
அன்னைக்கு என்ன பண்ணி சொன்ன மாதிரி கடந்த 3 ஆண்டுகள்ல நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன், அதை புறக்கணித்த முதல்வர் அப்படி இப்படின்னு ஹெட்லைன்ஸ் எல்லாம் போட்டீங்கல்ல.
நீங்க புறக்கணிச்சா அடிச்சுட்டு போங்க. சொன்ன வார்த்தை என்ன? நாங்க ஊர்ந்து போல, உரிமைக்காக போறோம்.
அதான் சொல்றேன். இல்ல இல்ல, அன்னைக்கு வந்து ஹெட்லைன்ஸ் போட்டாங்கல்ல, நாங்க வந்து இவங்களுக்கு எதிரானவர்கள், அதனால நாங்க கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்லாம் போட்டீங்கல்ல. இன்னைக்கு ஊர்ந்து போல நாங்க வந்து உரிமைக்காக போறோம் அப்படின்னு பேசினே, என்ன உரிமையை மீட்டு கொண்டு வந்தீங்க நீங்க? நீங்க மட்டும் இல்ல, 40 பேரும் உங்க கூட இருந்தாங்கல்ல, அந்த 40 பேரை என்னதான் கிழிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நாங்க வெள்ளை கொடி ஏந்தி போல வேலேந்தி போறோம் அப்படி எல்லாம் பேசின முதல்வர், நீங்க சமஸ்கிருதத்துக்கு நிதி தரலன்னு இங்க வந்து தமிழுக்கு போலி பாசம்தான், பணமெல்லாம் சமஸ்கிருதத்துக்கு தான் அப்படி சொல்ற நீங்க மோடி பக்கத்துல தானே உட்காந்துருந்தீங்க. கூட வந்து உங்களுடைய பங்காளி சந்திரபாபு நாயுடு இருந்தார்ல, 2 பேரும் பேசி தென் மாநிலங்கள்ல இருக்கிற மொழிகளுக்கு 200 கோடி தான் தந்திருக்காங்க 10 ஆண்டுகள்ல. அதே சமஸ்கிருதத்துக்கு 2000 கோடி தந்திருக்காங்க.
கூட ஒரு பூஜ்ஜியத்தை எக்ஸ்ட்ரா போட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்கலாமே.
நீங்க 2 பேரும் சேர்ந்து பேசி ஐயா என்னது ஐயா இது பேசி பஞ்சாயத்து அன்னைக்கு முடிச்சு விட வேண்டியதானே, இப்போ ஏன் வந்து இதை பத்தி பேசுறீங்க? சரி அதை விடுங்க. செம்மொழி நாள், செம்மொழி நாள் கலைஞர் பிறந்த நாள் செம்மொழி நாளா தமிழ்நாடு கொண்டாடணும் இன்னைக்கு சொல்றாங்க இவங்க. செம்மொழியாக கலைஞர் மாத்தினாரா இல்ல செம்மொழியாக இருந்த தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் வாங்கி கொடுத்தாருன்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா?
தமிழ்நாட்டுக்கு பேர் யார் வாங்கி கொடுத்தா?
ம்.
தமிழ்நாடுன்னு பேர் வச்சது திராவிடர்கள் தானே.
ம். ம்.
அவங்க டிஎம்கே ஆட்சிக்காரங்க தானே தமிழ்நாடுன்னு பேர் வச்சாங்க.
ம்.
அப்ப அது பேர் தமிழ்நாடுன்ற பேர் நம்ம அது வரைக்கும் எந்த ஒரு நோட்டுகள்லயோ புத்தகங்கள்லயோ எந்த ஒரு தமிழ் நூல்களே கிடையாது. அந்த தமிழ்நாடுன்ற பேரையே உருவாக்குனது இவங்க தான். எப்படி இந்த தஞ்சாவூர் தேரை வந்து ஓடாம இருந்த தேரை வந்து அந்த இன்ஜினியருக்கே வந்து சொல்லி கொடுத்து ஓட வச்சதே வந்து எங்க கலைஞர் தான் அப்படின்னு சொல்லி பிளேட்டை மாத்தி போட்டாங்களோ அதே மாதிரி தான் வந்து இதுக்கும்.
ம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு அன்னைக்கு காங்கிரஸ் கமிட்டி இருந்தது. தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பல பாடல்கள்ல பாரதியார் பாடிட்டாரு. பல்வேறு விஷயங்கள்ல தமிழ்நாடுன்னு இருந்தது. இப்போ செம்மொழி நாள்னு வரப்போ உண்மையிலே என்னைக்குங்க செம்மொழி நாள்னு வைக்கணும்? தமிழுக்காக உயிர் தியாகம் செய்த, தமிழ் மொழி இறந்துடக்கூடாதுன்னு தன்னைத்தானே தீக்கு இரையாக கொடுத்த தாளமுத்து நடராசனுடைய பிறந்த நாளையோ இறந்த நாளையோ தானங்க நீங்க வந்து செம்மொழி நாளா அங்கீகாரம் பண்ணியிருக்கணும்.
நிச்சயமா
அவங்க எங்கெங்க இருக்காங்க? எக்மோர்ல டாஸ்மாக் அலுவலகத்துக்கு தாளமுத்து நடராசனோட பேரு. நியாயப்படி பார்த்தா யார் பேர் வச்சிருக்கணும்? கருணாநிதியோட பேர் வச்சிருக்கணும் டாஸ்மாக் அலுவலகத்துக்கு. ஏன்னா டாஸ்மாகினுடைய தந்தை கருணாநிதி அவர்கள். செம்மொழி நாள் யாருக்கு வச்சிருக்கணும்? தாளமுத்து நடராசனுடைய இறப்பு நாள் அன்னைக்கு வச்சிருக்கணும். தலைகீழெல்லாம் நடந்திருக்கு இது.
இல்ல. ஆமா, இதெல்லாம் யாரு தமிழ் மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க போறது இல்லையே, தமிழ் மக்கள் எழுச்சியாக போராட போறது இல்லையே இந்த தமிழ்நாட்டுல.
ம்.
அவர்கள் தான் திராவிடர்கள் அப்படின்ற முகமூடிக்குள்ள இல்லையா ஒளிஞ்சிருக்காங்க. அப்ப கேட்பதற்கு ஆள் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழர்கள் முகமூடியாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்றதாலதான் இந்த இடத்துல இந்த அரசாங்கம் தன்னுடைய அட்டூழியத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது.
ம்.
ஆனா மக்களாகிய எல்லாருமே வந்து நிச்சயமா விழிப்புணர்வோட தமிழின் மீது போலி பாசம் எங்கெங்கே இருக்கிறது, யார் யார் அதை காட்டுகிறார்கள் அப்படின்றத நிச்சயமா வந்து இந்த இடத்துல பகுத்தாய்வு பண்ணி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய வந்து வேண்டுகோளும்.
புரியுது. இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் தமிழுக்காக திமுக தான் நிக்குது, தமிழுக்காக திமுக தான் பேசுது அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. 83 வயசாகியும் ஐயா ராமதாஸ் அவர்கள் தமிழை தேடின்னு சொல்லிட்டு வீதிதோறும் நடந்து வந்து தமிழை இது பண்ண சமகாலத்துல வாழக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்காரு. seeman இருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி கூட தமிழுக்கு பல விஷயங்களை செஞ்சுட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாமே. ஸ்டாலின் இன்ற வரைக்கும் தமிழுக்கு செய்த ஒன்று என்ன? திருவண்ணாமலை கோயில்ல முழுக்க தெலுங்கா மாத்துனது தான் உங்களுடைய சாதனை.
இல்ல, இன்னைக்கு அது ஒரு மினி ஆந்திரா.
ம்.
நாளைக்கு வந்து அது வந்து மினி திருப்பதியின் பேரை மாத்தினாலும் மாத்திடுவாங்க. அங்க இருப்பது சிவன் இல்ல, எங்களுடைய திருமால் தான் இருக்காரு அப்படின்னு பேரை மாற்றினாலும் மாற்றிடுவாங்க.
சரி,
ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் ஹிந்துக்கள்ல பெயர் பலகையும், ஹிந்தி அதாவது தெலுங்குல இருக்கக்கூடிய மொழிகள்ல பெயர் பலகையும் தான் இருக்கு. அப்ப அந்த 200 கோடியும் நீங்க எதுக்கு செலவிட்டீங்கன்னா இந்த பெயர் பலகைகளை மற்ற மொழிகளில் வைப்பதற்கு தான் நீங்க செலவிட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் மக்கள் தானே கேட்கணும். அங்க திருவண்ணாமலை தமிழ் மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்களே அந்த போராட்டத்துல ஈடுபடணும். அப்பதானே இது மாபெரும் எழுச்சியாக மாறும்.
புரியுது. இதெல்லாம் தாண்டி எங்க சின்னையா உதயநிதி அவர்கள், அவர் சொல்றது என்னன்னா, தமிழுக்காக நாங்கள் உயிரை கொடுத்தவர். யார் ஐயா கொடுத்தா? கருணாநிதி குடும்பத்துல இருந்து எவன் எவன் செத்து போனா? தமிழுக்காக நாங்கள் உயிரை கொடுத்தவர், தேவைப்பட்டால் மீண்டும் கொடுப்போம் அப்படி சொன்னவர் உதயநிதி. இன்னைக்கு தமிழ் நடுத்தருவில் நிக்குது, தமிழ் அனாதையா நிக்குது. உயிரை கொடுங்களேன். திராவிட கூட்டத்திலிருந்து யாராவது ஒருவர் தமிழுக்கு நீங்கள் உயிரை கொடுக்கலாமே.
இல்ல, 2 தலைமுறைகள் seeman சொன்னது போல தமிழே படிக்காமல் 2 தலைமுறைகள் வந்திருக்குன்னா எந்த அளவுக்கு ஒரு வெட்கி தலை குனிய வேண்டிய சூழ்நிலை இது சொல்லுங்க.
இருக்குல்ல. இப்ப நாமளே இருக்குமே, நமக்கு இலக்கணம் தெரியுமா? இலக்கண வாரியாக தமிழ் பேச தெரியுமா? நமக்கு முன்னிருந்த ஆட்கள் இருந்தாங்கல்ல, பேச முடியுமா?
நிச்சயமா இல்லை. ஆங்கிலம் கலவாமல் தமிழ் பேச முடியுதா இன்றைய தலைமுறையால?
இன்னைக்கு நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி seeman ஒருத்தன் வந்த பிறகுதான் பிரச்சாரம்ன்றது பரப்புரைன்னு மாறிச்சு, லைவ்ன்றது நேரலைன்னு மாறிச்சு. அவரே சொல்றாரு பல விஷயங்களை, இப்பா இதெல்லாம் மாத்தினது நான் தான்ப்பான்னு சொல்றாரு. இன்னைக்கு seeman வந்த பிறகுதான் தமிழ்ல குடமுழுக்குன்றதே தமிழனுக்கு தெரியுதுல்ல.
நிச்சயமா. இன்னமும் நம்மளுடைய சேனல் சார்பாக நாங்கள் வந்து அதாவது ஒரு பப்ளிக் பைட்டுக்காக போயிருந்தோம். அந்த இடத்துல வந்து குடமுழக்கு அப்படின்னு சொல்லும்போது குடமுழக்குன்னா என்னன்னு பல பேருக்கு தெரியல.
இன்னைக்கு போடுறாங்க நியூஸ்ல, அந்த பத்திரிகையில நன்னீர் ஆட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. கும்பாபிஷேக நன்னீர் ஆட்டு விழான்னு போடுறாங்க. இவ்வளவு நாள் ஏன் போடல? இவ்வளவு நாள் seeman இல்லை.
ஏன்னா அங்க தமிழிலும் நடக்கும்னு ஒரு வார்த்தை விட்டுருக்காங்களே. ஏன்னா போனா போது தமிழ் ஆளுங்களும் இருக்காங்க, அதனால தமிழிலும் நடக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து திராவிடர்கள்ல, அதனால தமிழிலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு முகமூடி போட்டதால அங்க வந்து தமிழிலும்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியதால் நன்னீராட்டு கும்பாபிஷேகம் போடுறாங்க. அங்க தமிழ்ல நடக்கிறதுக்கு அந்த கோர்ட் வந்து அனுமதி கொடுக்கலன்னு வச்சுக்க, கும்பாபிஷேகம் மட்டும் தான் போட்டிருப்பாங்க.
ம்.
இதை மறுப்பாங்களா ஆட்சியாளர்கள்?
புரியுது. ம். இப்படி மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்ன்றதுதான் இன்னைக்கான நம்ம காணொலியில பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல seeman தமிழுக்கும் தமிழருக்குமான உரிமை பிரச்சனையை முன்னெடுத்துட்டு வரப்போ தமிழ்னா தமிழ் மட்டும் இல்ல, தமிழருடைய நிலப்பரப்பும் சார்ந்தது, தமிழனுடைய உரிமை சார்ந்தது, தமிழுடைய மொழி சார்ந்தது, அப்படியெல்லாம் சேர்த்து தமிழுடைய உரிமைன்னு சொல்லிட்டு கோயில்ல தமிழ் வேணும்ன்றாரு, தமிழுடைய நிலப்பரப்புன்னு சொல்லிட்டு ஆடு மாடு வளர்க்கணும்னு சொல்றாரு, ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணின்னு சொல்றாரு, பனை ஏறுறது இது ஆடு மாடு அது அது தரக்கூடிய பால், அது பசும்பால், இது பனைம்பால், அதனால இதுக்காக நாங்க போராடுவோம்னு சொல்றாரு. இவங்களெல்லாம் ஜோக்கர் போல சித்தரிக்கிறார்.
அவர் குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாரு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லும்பொழுது அது குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விதமா இல்லையா இருக்கா? அனைத்து சாதியினரும் அப்போ நீங்க கேட்கல, நான் பிஏ பிஇ இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு நான் ஏன் போயிட்டு அர்ச்சனை மணி ஆட்டணும் கேட்கல?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இதே திராவிடர்கள்லாம் கேட்கல, அமைதியா இருந்தீங்க. இப்போ போயிட்டு கேட்குறீங்க.
ஏன் மத்திய அரசு விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்குல்ல, அது என்ன திட்டம்?
ம்.
குலத்தொழிலை ஊக்குவிக்கும் திட்டம். ஏன் அப்ப நீங்க ஏன் எதிர்த்து போராடல? நாங்க இந்த திட்டத்தை இங்க ஏத்துக்கவே மாட்டோம். தமிழகத்துல இருந்து எத்தனை லட்சம் பேர் அதற்கு அப்ளை பண்ணிருக்காங்க தெரியுமா, அந்த அரசினுடைய நிதியை பெறுவதற்கு?
ம்.
அப்ப ஏன் நீங்க வாய் திறக்கல? அப்ப அவங்க செஞ்சா நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழருக்கு ஒரு பிரதிநிதியா ஒருத்தர் குரல் கொடுத்தா கேள்வி கேட்பீங்களா?
இல்ல, இதையெல்லாம் தாண்டி நீட்டு அப்படின்ற ஒரு கொடிய கொடும் தேர்வை வந்து நம்ம ஒழிக்கணும். அதையெல்லாம் தாண்டி அது மட்டுமே தேர்வுன்னு நீ நினைக்காத, டாக்டர் மட்டுமே நீ ஆகணுமான்னு சொல்லிட்டு இவ்வளவு நாட்களா seeman பேசி வந்தாரு. சீமானை ட்ரோல் செய்தீர்கள். இப்போ சமீபத்துல விஜய் விருது வழங்கும் விழால சொல்லிட்டாரு, நீட்டு மட்டுமே வாழ்க்கைன்னு வாழாதீங்க, டாக்டர் மட்டுமே வாழ்க்கைன்னு வாழாதீங்க, பல விஷயம் இருக்கு. நான் கூட வந்து வெளியே வந்து நடிகராகி இன்னைக்கு உச்சபட்ச நடிகரா இருக்கேன்ற மாதிரி அவருடைய நடிகர் விஜய்னு கூட வச்சுக்கலாமே, தவெக தலைவர் விஜய்னு கூட வச்சுக்கலாமே.
விஜய் யாரு? நடிகர் விஜய் தானே. அவர் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம்.
இல்ல
அரசியல் தலைவர்களுக்கும் நடிகருக்கும் இன்னுமே சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவர் வந்து களத்துல வருவேன் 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 3 மாதமா சொல்லிட்டு இருந்தாரு. மூஞ்ச கூட வந்து காட்டல பிறந்த நாளுக்கு. இப்ப ஆகஸ்ட்ல வருவேன்னு சொல்லிட்டு ஒரு பிரதிநிதி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதனால இதற்குமெல்லாம் அவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னே சொல்லிட்டு போயிடலாம்.
இல்ல இல்ல எதுக்காக சொல்ல வரோம்னா, இந்த நீட்டு தேர்வுன்னு அவர் சொல்றப்போ விமர்சிச்ச விஜயும் விமர்சிக்கிறாங்க, சீமானையும் விமர்சிக்கிறாங்க. என்ன சொல்லி விமர்சிக்கிறாங்கன்னா, நாங்க 4 பேர் 5 பேர் டாக்டர் ஆகலான்னு பாக்குறோம், இவங்கெல்லாம் கொண்டு போய் எங்களை ஆடு மாடு மேய்க்க சொல்றாங்க, ஏன் டாக்டர் மட்டும்தான் ஆகணுமான்னு கேட்ட கேள்விக்கு விமர்சிச்ச நீங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு திமுக ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டது, நாங்க டாக்டர் ஆகலான்னு இருந்தோம், எங்களை ஸ்டாலின் வந்து மணியாட்ட சொல்றாருன்னு ஏன் கேட்கல திராவிடர்கள்னா என்னுடைய கேள்வியாவே இருக்கு.
இல்ல, இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஏன்னா seeman அவர்கள் வந்து பல மேடைகள்ல வந்து மாட்டுக்கறியை திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது, அப்ப மாட்டுக்கறி நீ அன்னைக்கு திங்கலாங்கிற, இன்னைக்கு வந்து ஆடு மாடு வளர்க்குறேங்கிற, என்னதாயா உன் நிலைப்பாடு அப்படின்னு கேக்குறாங்க. நான் என்ன கேக்குறேன், ஆடு மாடு வளர்த்தா திங்க கூடாதா? அப்ப இதற்கு முன்னாடி கோழி பண்ணையெல்லாம் வச்சு வளர்க்குறாங்கல்ல, அவங்க எதற்காக வளர்க்குறாங்க? மற்றவர்களுக்கு ஒரு 100 பேருக்கு அந்த கோழியில இருக்கக்கூடிய அந்த கோழி பண்ணையில இருக்கக்கூடிய கோழி உணவாக மாறுறதுக்கு தானே வளர்க்குறாங்க. அப்ப இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? அவர் முரண்பாடான கருத்துக்களை பதிவு செய்யல. ஆட்சியாளர்கள் நீங்கள் தான் மக்களிடையே முரண்பாடான கருத்துக்களை பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறீங்க அப்படின்றதான் இந்த இடத்துல பேச வேண்டிய விஷயம்.
ஆமாமா, அவர் மாத்தி மாத்தி பேசுறாருன்னு சொல்லுவாங்க, சீமானெல்லாம் ஒரு ஆளாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த திராவிட கூட்டத்துக்கு கருணாநிதி இப்போ சொல்றாங்க பாருங்க,
தமிழ் கடவுள்.
ஸ்டாலின் எப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலினோடைய மூளையில இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணா, பெரியார், கருணாநிதி. இவர்கள் 3 பேருடைய கருத்துக்களை உள்வாங்கி ஸ்டாலின் பேசுறாரு. சமீபத்துல ஒரு திருக்குறள் பேசினார் பாத்தீங்களா இல்லையா?
ஒரு படுமொக்கையான ஒரு ஒரு இதுவா பண்ணாரு.
திருக்குறள்லாம் வேற பேசுறாரா?
திருக்குறளையே தப்பா பேசினாரு.
இல்ல, நான் அவர் தெலுங்குல பேசி பார்த்திருக்கேன், திருக்குறள்லாம் பேசி பார்த்தது கிடையாது.
அதான் இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு சாட்டை துரைமுருகன் அவர் சொல்லியிருப்பாரு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு பார்க்காம படிக்காம ஸ்டாலினை படிக்க சொல்லுங்க, நாங்க கட்சியை கலைச்சிட்டு போயிடுறோம்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு ஏத்தது போல ஒரு திருக்குறளை சொல்லியிருப்பாருங்க. அந்த திருக்குறள் அவருக்கு ஃபுல்லா சொல்லவே வரலங்க அவருக்கு.
என்ன திருக்குறளுங்க அது?
அது ஏதோ ஒரு திருக்குறளை சொல்லி அது சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒன்று சொல்லி முடிச்சு விட்டாரு. இத்தகைய வேலையை சொல்லக்கூடிய இவருடைய மூளையில கருணாநிதி, அண்ணா, பெரியார் இவர்களெல்லாம் தான் சொல்லி கொடுக்குறாங்களாம் அப்படின்னு திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் ஸ்டாலின் போல ஒரு அறிவாளி இல்லை.
இல்ல, பொதுவாக நீங்கள் வந்து பெரியான் பேரன் கிட்டயோ இல்ல கருணாநிதி பையன் அவர்கள் கிட்டயோ போயிட்டு தமிழை பத்தியோ தமிழ்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அதன் வரலாறு பத்திலாம் கேட்டா நிச்சயமா தெரியாது. அவங்க கிட்ட போயிட்டு திம்ம வாலு கம்ம வாலுன்னு ஏதாவது வாலு போட்டு நீ தெலுங்குல பேசுனேன்னா அவங்க வந்து பேசுவார்.
ஆமா,
மேடையிலே இப்ப வந்து தெலுங்குல பேச ஆரம்பிச்சுட்டாரு.
அதை தெளிவா சொன்னாரு. ம்.
அதெல்லாம் தெளிவா பேசுவாரு. அதனால வந்து அதே மாதிரி தெலுங்கு வருட பிறப்புன்னு வச்சுக்கோ, முதல் வாழ்த்து முதல்வர் தான் போடுவாரு. ஆனா இந்த இந்துக்களுக்கு வந்து தீபாவளி வாழ்த்தோ மற்ற வாழ்த்துக்கள்லாம் சொல்ல மாட்டாங்க.
அது இந்து பண்டிகைங்க.
ஏன்னா நமக்கு சகோதரத்துவமே கிடையாது இந்து மதத்துல.
ம்.
இதே தைரியம் உள்ள நீங்கள் இந்துக்களின் ஓட்டு எங்களுக்கு வேணாங்க அப்படின்னு மேடை பிரச்சாரங்கள்ல பேசுனீங்கன்னா முதலாவதாக கை தட்டக்கூடிய நபர்களாக நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகள் இருப்பாங்க இல்லையா?
ம்.
அப்ப உங்களுடைய இரட்டை வேடம் அம்பலமாகிடும்ல.
கட்சியில மட்டும் சொல்லுவாங்க 95% எங்க கட்சியில இந்துக்கள் தான் சொல்லிட்டு திமுக ஸ்டாலின் முதல்வர் அவர்களே சொல்லுவாரு.
அடி இப்படியெல்லாம் வந்து தமிழையும் தமிழ் மக்களையும் இந்து மக்களையும் வைத்து ஒரு பல கேம்களை தான் வந்து ஆட்சியாளர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா மக்கள் இதனை புரிந்து கொண்டு விழிப்புணர்வு அடைய வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி மூலியமா நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இதே போல மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.